நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம். தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்றிருக்கிறாங்க. அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத சரிவடைந்திருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்றன. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள். எங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. நாங்கள் வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல, அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது. எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க. அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அது எப்படி நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? அவங்க தான் பார்க்க முடியும். அவர் முப்பது ரூபா திமுக கட்சிக்காரர் கேளுங்க, அண்ணா திமுக கட்சிக்காரர் கேட்டு என்ன பண்றது? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் இப்பதான் குறிப்பிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்றாரா இல்லையா? அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தான் வெற்றி பெற்றது. இதே சேலத்துல இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேலம் நாடாளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதுல அனைத்திலுமே நாங்க வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது. ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க, நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பத்தி ஓட்டு போடுறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம், அதுல நிலக்கோட்டை தொகுதி வருது. இந்த நிலக்கோட்டை தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு, நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு. அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஐயாயிரம் வாக்குல வெற்றி பெறாரு. திமுக இருபத்தி ஐயாயிரம் வாக்கு குறைந்திருக்கு சட்டமன்றத்துல. இதே நாடாளுமன்றத்துல அதிக வாக்குகள் படுறாங்க. ஒரே நேரத்துல தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும். அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பார்த்தா வாக்களிக்கிறாங்க. தேர்தல் நேரத்துல நான் தான் சொல்றேன், இது நாடாளுமன்ற தேர்தலுங்க, சட்டமன்ற தேர்தல் அல்ல. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சி தான் முன்னிறுத்துறாங்க. ஒன்னு இந்தியா கூட்டணி, இன்னொன்னு பாரதிய ஜனதா. நாங்க நடுநிலையோடு இருந்தோம். உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மேகதாது அணையில கட்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுதா? காங்கிரஸ் ஆட்சியிலும் சொல்லல. நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல அரசியல் வெளியிட்டாங்களா? வெளியிடலையே. அதே மாதிரி பாரதிய ஜனதா ஆட்சி இருக்குது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் மேகதாது அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா? அப்புறம் என்ன பிரயோஜனம்? மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதகமோ அதை தான் பயன்படுத்துறாங்க. இன்றைக்கு துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு மொத்தம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் ஐம்பது பேர் இருந்திருக்கிறாங்க. அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்திலே சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும். யாரோ ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர், அவர் எங்க இருந்தாரு? கட்சியிலே கிடையாது, ஓபீஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தாரு. அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவரு. அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேட்குறீங்க. ஏன்னா அவங்க விவாத மேடைக்கு ஒரு ஆள் வேணும், அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க. அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு, அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க. எந்த விதத்துல சரியா இருக்கும்?